அங்கால பக்கம் போனீங்களா? அங்கால பக்கம் போகல. எவ்வளோத்துக்கு இருக்குது தண்ணி? சைக்கிள் சீட்டுக்கு இருக்குது. நீங்கள் ஆடியெல்லாம் வேலை செய்கிறீங்க என்ன? எங்கே மரம் நட்டுறீங்க?
Safety road.
ஆ ஆ.
Road தெரியாம அந்த
ரோட்டுக்கு ரெண்டு சைடுக்கும் சேஃப்டி இல்லாம வந்தால் வாராக்கள் பாதுகாப்பாக போவாங்களே, சைட்டுக்கு இறங்காம போவாங்க. அதுக்காக தான்.
ஃபுல்லாக வெள்ளம் வெள்ளம் ஃபுல்லாக தாண்டிட்டாங்களே.
உள்ள தான்.
ஓகே. அங்கால என்ன மாதிரி? இல்லை, வெள்ளம் தான் ரோட்டில் போகலாமா? இல்லை, நான் வயலுக்குள்ளே போகிறேன்.
போகலாம் போகலாம்.
இது புல முதலையில் ஒன்றும் இல்லையாங்களே?
சரி சரி.
இல்லை, இந்த
நீர் ஒன்றும் இல்லை, போறேன்னா போகலாம்.
சரி சரி, அப்படி ஒன்றும் இல்லை.
இப்போ என்னது போகிறீங்க?
நான் வயலுக்குள்ளே போகிறேன், கிட்ட வயலுக்குள்ளே.
உங்களை வயலுக்கு இங்கே இங்கே?
ஓ, 100 ஏக்கர் அந்த அவரத்துக்குள்ள.
காலப்பட்டு
இவ்வளோக்கு வரும் மதிக்க அவ்வளோ.
இல்லை, எனக்கு
கூட வரல, ஒரு இடத்துல அவ்வளோ.
சைக்கிள் சீட் அளவுக்கு வரும். கம்பு கம்பு ஊற்றி சைக்கிள் வரும்.
ஆ, ஓகே ஓகே, நான் ட்ரை பண்ணி ஆ, சரி சரி.
சீட்டு மட்டும்தான். என்ன வியாபாரப்பட்டு போவீங்க?
எங்க வயலே காணல, வெள்ளாமையே காணல. வெள்ளம் மட்டும்தான் இருக்குது, வெள்ளாமையே காணவில்லை. இல்லை பாருங்க மக்களே, கல்குடா நெல் சேகரிப்பு நிலையம் என்று அப்படி இருக்குது. வாரங்களுக்கு எப்படி வார அப்படின்றதுக்காக RDA காரங்கள் கம்பு குத்தி வச்சிருக்காங்க. அடையாளம் பார்த்து போகலாம் அப்படின்னு சொல்லுங்க. லேசாக கொஞ்சம் வெயில் இருக்குது.
எவ்வளோ உயரத்தில் இருக்கு தண்ணி. இது பாருங்க, இந்த வெள்ளாமையில் இருக்கிற பூச்சியெல்லாம் வந்து இந்த போஸ்ட்டில் இருக்குது. <laughs> Oh my God, எவ்வளோ பூச்சி! இவங்க எவ்வளோ மருந்து தான் அடித்தாலும் இந்த பூச்சிகள் அப்படியே இருக்குது. இவ்வளோ வெள்ளாமையில் இருக்கிற பூச்சிகள். பாம்பு. எந்த பெரிய பாம்பு மாத்த அடுத்து நான் டக்குன்னு ஒன்று கடிக்க வந்துச்சு. அது பெய்த்து போலாங்கால. என்னது பாம்பெல்லாம் அந்த போஸ்ட்ல அதில் ஏறி திருக்கி போல இருக்குது. ஃபுல்லாக பூச்சா இருக்குது. வரிசை வெயிட்டிங்கில் இருக்காங்க குருவிங்க. போஸ்ட்டுக்குள்ளே போய் பூச்சிறங்க சிக்குனாங்கடா. அப்படியே பிடிச்சி அப்படி ஒரு சாப்பிடுவேன். இனிமேல் அங்கேருந்து வாரீங்க, எங்கேருந்து வாரீங்க? அங்கேருந்து எந்த இடம்? வானேரில் இருந்து வாரீங்க. அங்கால பிரச்சனை இல்லை வெள்ளம்.
இது மட்டும்தான். உங்கள் தாப்பா.
ஓ, அங்கால சரியா சாப்பிடும் சைக்கிள். இதுக்கு சைக்கிளுக்கு இதுக்கு மேலுக்கு இருக்குது. ஓ, இந்த குட்டி பொடி. ஓ, இங்கால வந்து இல்லை, இந்த குட்டி பொடி என்ன தாட்டுரும். இவன் அப்படி விட்டு போட்டு போனேன்டா. சரி, வீட்டை தெரியுமா அவனுக்கு? உன் வந்த இவன் வீட்டை வந்து நீங்கள் ஒரு கேங்கா? இந்த குட்டி பொடியெல்லாம் வந்து தெரியுமா வீட்டில் அங்கே? இல்லை, ஏண்டா அவரது சரியா தாப்பமாக இருக்குது. அவனை பிடிச்சி பிடிச்சி தான் சரி.
உக்கு மட்டும் தான் கிடக்குது, வயலெல்லாம் புல்ல தாண்டுது. மீன் பிடிக்கிறதுக்காக உக்கு நிற்கிது. ஓ வீடியோ எப்படி இருக்கிறது? ஹாய். ஹாய்.